இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம், நெல்லிக்காய் நெல்லிக்காய், மசால் நெல்லிக்காய் மசால் நெல்லிக்காய்.
போராடுவோம் போராடுவோம்.
ரூபா.
100 நாள் வேலையின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
எங்களின் கோரிக்கைகளை நிறைவேறும் வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
என்னம்மா 100 நாள் வேலையில போராட்டம்? வேலை செய்யாம இப்படி வந்து உட்காந்துருக்கீங்க.
நீங்க யாருங்க?
நான் தான் அதிகாரி.
ஓ அப்படிங்களா? சரி, நல்ல நேரத்துல வந்துட்டீங்க.
சரிம்மா.
எங்க வேலை செய்யறது? எங்களோட கோரிக்கைகளா நீங்க நிறைவேற்றினாத்தே நாங்க வேலை செய்வோம்.
என்ன உங்களுக்கு கோரிக்கை? என்ன பிரச்சனை? ஏன் என்ன ஆச்சு? மனு கொடுக்க வேண்டியதானே?
ஐயா சார், வேற ஒண்ணும் இல்ல. நேத்து ஒரு அப்பத்தா இங்க வந்து நாங்க ஓடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்ப அவங்களுக்கு வந்து வகுத்தால போவோம், அவங்களால ஒரு ஆட்டோ எவனுமே நிப்பாட்ட மாட்டேன்ட்டாங்க.
சரி.
ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணணும்னாலும் எங்களுக்கு அந்த ஒரு வசதி எதுவுமே இல்லை.
சரி.
ஏன்னா நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வயசானவங்க வந்து வேலை வெட்டி பாக்குறப்ப செல்போன் அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
சரி.
இருந்தாலும் அந்த பாட்டி அம்மா வந்து உயிரை காப்பாத்த ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாங்க என்ன அரசாங்கத்துக்கு ஈடா நாங்களும் வேலை பாக்குறோம், அவங்களுக்கு குறைச்ச நாங்க எங்க இருக்கிறோம் சொல்லுங்க. நாங்களும் வந்து இன்னும் சொல்ல போனா எல்லா அரசு ஊழியர்களும் ஃபேனு கடியில உட்காந்து சொகுசா வேலை பார்த்தும் பார்க்காமையும் லஞ்சம் வாங்கி வாங்காம வேலை செய்யறாங்க. நாங்க இருக்கிறதுலே அரசாங்க வேலத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்க 100 நாள் வேலை தான் யாரையும் கஷ்டப்படுத்தாம யாரையும் துன்புறுத்தாம ஒரு லஞ்சம் வாங்காம நாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களை நாங்க வருத்திக்கிட்டு இந்த வெயில்லையும் மழையிலையும் ஓடையிலையும் மரத்துக்கடியிலையும் பாம்புக்குள்ளையும், பாம்பு கடிச்சா கூட யாரும் தூக்கிட்டு போக கூட மாட்டாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆளை கடிச்சாலும் கூட தூக்கிட்டு போறதுக்கு வழி இல்லை. அந்த நிலைமையில இருக்கிறோம். ஏன்னா பாம்பு கடிச்சாலுமே பார்த்துட்டு பூரா ஓடி போயிருவாங்க, எங்களை யாரும் தூக்கிட்டு போவா? அதனால எங்களுக்குன்னு ஒரு சில கோரிக்கைகள் இருக்கு. அதை நிறைவேற்றுற வரைக்கும் நாங்க போராடணும்னு இருக்கோம், உட்காந்துருக்கோம்.
சரி.
அதனால வந்துங்கய்யா எங்க அப்பத்தா வந்து இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில ஓடையில இருந்ததுனால எங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு மருத்துவரும் ஒரு செவிலியரும் எங்க கூட எப்பயுமே இருக்கணும். நடமாடும் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே எங்களோட இருக்கணும். அது போக இந்த வெயில்ல வந்து ரொம்ப நொந்து போய் வயசான பாட்டிமாரெல்லாம் மயக்கம் போட்டு கீழே விழுற நிலைமையில இருக்கிறதுனால எங்களுக்கு எப்பயுமே நீர் பந்தலும் தண்ணீர் பந்தலும் அங்கங்க வைக்கணும் எங்களுக்காகவேவும். இந்த கோரிக்கையை வந்து கண்டிப்பா நிறைவேறணும். இது போக இன்னும் பாத்தீங்கன்னா எங்களோட வேலை வந்து 100 நாள் வேலை மட்டும் வைக்கக்கூடாது. எப்பயுமே வந்து நிரந்தரமான அரசு வேலையா கண்டிப்பா வந்து நியமனம் செய்யணும்னு சொல்லி எங்களோட முக்கியமான குறிக்கோள். அது போக எங்களுக்கு பென்ஷன் பணம் வந்து கண்டிப்பா மாசம் வந்து ஒரு 40,000க்கு குறவு இல்லாம எங்களுக்கு பென்ஷன் பணம் வேணும். ஏன்னா நாங்க ஒண்ணும் மத்தவங்கள மாதிரி காத்தாடி அடியிலையும் ஏசிலையும் உட்காந்து நாங்க சம்பாதிக்கல. ஏன்னா நாங்க வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணுனாதான் எல்லாருனாலையும் வந்து பொதுமக்களால வந்து கரெக்டா வந்து போய் போய் வர முடியும். நாங்க சுத்தம் பண்ணாம எல்லாமே போட்டுட்டோம்னா இருக்கிற ஏரி குளத்தையாவது நாங்க தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் நாங்க சுத்தம் பண்ணாம போட்டுட்டோம்னா பூரா பேர் வந்து தண்ணியும் இல்லாம மழையும் இல்லாம பூரா பேர் சாக்கடை அந்த யூஸ் பண்ற சாக்கடத்தை மோந்து குடிக்கணும், அந்த நிலைமைக்கு ஆகி போயிடும். அதனால எங்களுக்கு வந்து என்ன பண்றீங்கன்னா எங்களோட அது மட்டும் இல்லாம நாங்க இறந்த பின்னாடி வந்து வாரிசுப்படி வந்து எங்களோட பிள்ளைங்களும் ஒரு அரசு வேலைக்கு வந்து நியமனம் செய்யணுன்றதான் எங்களோட குறிக்கோள்.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து கண்டிப்பா வந்து எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி வேணும். எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி அந்த அந்த அம்மா வயசான அம்மா ஆனாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஃபோன் வசதி எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து ஃபோன் போட்டு சொல்ல, எப்பயுமே எங்கள் கூட வந்து மருத்துவரும் செவிலியர் இருக்கும்போது ஆம்புலன்ஸும் எங்கள் கூடயே இருக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாகன வசதி செஞ்சு தரணும். வாகன வசதி எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களால் வந்து ஒரு ஃப்ரீ பஸ்ஸில் ஏறியோ போய் வர முடியலை, டயத்துக்கு வர முடியல, சாப்பாடு ஆக்கிட்டு வர முடியல. காலைல பழைய சோறை போட்டுட்டு நாங்கள் இங்கே வர்றோம். வந்து எல்லா வேலையும் பார்க்கறதுக்குள்ள வந்து நாங்களே டயர்டாயிடுறோம். ஒரு வண்டியை பிடிச்சி வர்றதுக்குள்ள இங்கே ஆஃபீஸர் எங்களை வைக்கிறாங்க. அதனால எங்களுக்கு வாகன வசதியும் வேணும். எல்லாருக்கும் அரசாங்க ஊழியருக்கு எப்படி 11 மணி ஆனால் டாண்டு வேலை செஞ்சாலும் செய்யலைன்னாலும் டீ காஃபி கொடுக்குறீங்களோ, அதே மாதிரி எங்களுக்கும் டீ காஃபி வேணும். மதியம் வந்து நாங்களே பழைய சோறை சாப்பிட்டுக்கிட்டு சத்தான சாப்பாடு இல்லாமல் 100 நாள் வேலைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே மதிய சாப்பாடு கண்டிப்பாக கொடுக்கணும். உங்களால் அப்படி கொடுக்க முடியலையா, ரேஷன் கடையில் போயிட்டு நாங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டாதான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி குளம் ஏரி எல்லாத்தையுமே பாதுகாக்க முடியும். ஏன்னா நாங்கள் தான் பாதுகாத்துட்டு வர்றோம். அதுக்காகவாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து சொல்லி எங்களுக்காக வந்து ஒரு 10 கிலோ 30 கிலோ வந்து பொன்னி அரிசி எங்கள் 100 நாள் வேலைக்காரங்களுக்கு மட்டும் போட சொல்கிற மணிக்கு எங்களோட கோரிக்கையை வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். அது போக அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகள் இருக்குது. எங்களுக்கு இதெல்லாம் நடைமுறைப்படுத்துகிற வரைக்கும் நாங்கள் வந்து சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்துக்கிட்டே இருப்போம். எங்கள் போராட்டம் தொடரும். போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
இதுதான் எங்களோட.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
பொறுங்கப்பா பொறுங்க, நான் தான் பேசிட்டு இருக்கேல. பேசுனா சார் அதெல்லாம் மேலிடத்துல சொல்லி நம்மளோட கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவாங்க. பொறுங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க.
சொல்லுங்கம்மா, வேற என்னம்மா உங்களுக்கு கோரிக்கை?
இது போல நிறைய கோரிக்கைகள்லாம் இருக்கு எங்களுக்கு.
சரி.
எங்களுக்கு இப்போதைக்கு வந்து இந்த கோரிக்கைகளை வந்து முன் வைக்கணும். எங்களுக்கு வாரிசுப்படி வந்து எங்க குழந்தைகளுக்கும் கவர்மெண்ட் ஊழியராக இருக்கணும்னு சொல்றதா எங்களோட விருப்பமேவும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாசம் மாசம் பென்ஷன் வந்து கண்டிப்பா எங்களுக்கு 40,000 குறவு இல்லாம பென்ஷன் வேணும் எங்களுக்கு. ஏன்னா வயசானவங்க எல்லாம் வந்து வச்சு எங்களால பிள்ளைங்கெல்லாம் இருந்தும் இல்லாத மனைக்கு பாத்துக்கிற மாட்டேன்றாங்க. அதனால வந்து வயசானவங்கள்ட்ட காசு இருந்தாவது பாத்துக்கிருவாங்கன்றக்காக அவங்களுக்கு ஒரு 30,000 40,000 வந்து கண்டிப்பா பென்ஷன் கொடுத்தே ஆகணும். இதுதான் எங்களோட வந்து நடைமுறை கோரிக்கை. போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
என்னக்கா நாங்க இந்த 100 நாள் வேலைக்கு வந்து எங்களோட கோரிக்கைகள்லாம் சொல்லி பெரிய இடத்துல வந்து சொல்லி நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம்.
என்ன போராடிக்கிறீங்க இப்ப? சரி, நீங்க அதை என்னமோ பண்ணுங்க. 2 நாளைக்கு நாத்து நட வேண்டியிருக்கு நெல்லு, அது வந்து நட்டு விட்டு போங்க வாங்க 2 நாளைக்கு.
நெல்லு நடவா? ஏன் நெல்லு அந்த தண்ணிக்குள்ள இறங்கி குனிஞ்சு சேரெல்லாம் புடிச்சு கால்லாம் நைட்ல கொரக்க குடிச்சுக்கிட்டு கிடக்குறக்க எங்களை வந்து நீ நெல்லு நட சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னடி நெல்லு நடுறது அப்படியே குறக்கு புடிச்சுக்கு இருக்காங்க, என்ன இறங்கி விட்டுடாம நட போறீங்க?
ஆமா, அந்த சேத்துக்குள்ள இறங்கி இறங்கி இந்த கால்லாம் கொரக்க குடிச்சு நைட்ல தூங்கும்போது
சரி, நாத்து நட வேற ஆளு கூப்பிட்டு களை வெட்டவாது வாங்க 2 நாளைக்கு களை செடிக்கு.
களை வெட்டவா? ஐயோ, இந்த வெயிலுக்குள்ள களை வெட்டி குனிஞ்சு களை வெட்டுறதுக்குள்ள குறுக்கெல்லாம் ஒடிஞ்சு போயிரும். எங்கிட்டு போய் எங்களை போய் வர சொல்லிட்டு இருக்க?
என்னடி களை வெட்டவும் மாட்ட பண்றீங்க இல்லையா? 4 ஆளை புடிச்சு விடு. நீ ஒரு அடுத்த வாரம் உங்களுக்கு அந்த மக்காச்சோளம் புடுக்காம கிடக்கு, ஒடிக்காம கிடக்கு, அதுக்காவது வாங்க.
மக்காச்சோளம் புடுங்கவா? மக்காச்சோளத்துக்குள்ள போய் இந்த வெயிலுக்கு அந்த மக்காச்சோள தட்டைக்குள்ளே போனா அரிப்பு கொண்டு விடு மனுஷனை. அதுக்குள்ள போய் எங்களை போய் வர சொல்லிக்கிட்டு இருக்கிய.
என்னடி எந்த வேலையை கூப்பிட்டாலும் மாட்ட மாட்டீங்க, கடைசியில் 100 நாள் வேலைக்கு தான் போறோம். அதவாது ஒழுங்கா செய்யாம இப்படி போராட்டம் பண்ணி உட்காந்துருக்கீங்க.
எங்களுக்கு எல்லா சலுகையும் கரெக்டா கொடுத்தா நாங்க ஏன் போராட்டம் பண்றோம்?
எல்லா சாலும் இப்ப இடத்த நீங்க வெட்டி தள்ளிக்கிறீங்க. எல்லாரும் இந்த 100 நாளைக்கு வந்து எப்படி சோறு திங்கிறது? இந்த பாக்கில வேலையில ஆறு பாக்குறது? என்னடி இப்படி அநியாயம் பண்ணிக்கிறீங்க? என்னடி செல்வி, நீங்க படிச்சவங்க புரிஞ்சுக்கிற மாட்ற.
எங்களெல்லாம் வேலைக்கெல்லாம் வர முடியாது. எங்களோட கோரிக்கை நிறைவேறுற வரைக்கும் நாங்க வேலைக்கெல்லாம் வரல. அந்த வேலைக்கெல்லாம் நாங்க வரல. யாரு போய் அந்த வேலையை செய்ய?
அப்புறம் இந்த விவசாயம் என்ன இந்த 100 நாள் வேலையும் கெடுத்து விட போறீங்க?
நீ 100 நாள் எங்களை வந்து எதற்காம நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நாங்களும் வந்து அரசாங்க ஊழியர் தான் தெரியுமா? எங்க வேலை என்னமோ இலக்காரமா நினைச்சுக்கிட்டு இருக்கிற.
நீங்களும் அரசாங்க ஊழியரா?
ஆமா,
அப்ப இந்த படிச்சு ஆபீஸ்ல உட்கார்றவங்கள
அவங்களாம் வந்து படிச்ச ஆபீசர் ஆனா அவங்க ஒரு பொசிஷன்ல இருக்காங்க, நாங்க ஒரு பொசிஷன்ல இருக்கோம்.
நீங்களும் ஒரு பொசிஷன்ல இருக்கீங்களா?
ஆமா.
பாரு, 100 நாள் வேலைக்காரங்களுக்கு வந்த பகுமானத்தை
என்னமோ இலக்காரமா நினைச்சுக்கிட்டு இருக்க எங்களை.
ஏலக்காரமா நினைக்கல.
ம்.
இந்த உள்ள வேலையும் கெடுத்து விட போறீங்க. இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு விவசாயத்துக்கு என்ன பண்றது? கஞ்சி என்ன குடிக்கிறது? பூரா 100 நாள் வேலைக்கு ஓடி போறீங்க. இங்க வந்து தாயம் போட்டுக்கிட்டு உங்க வாட்டுக்கு இருக்கீங்க. என்ன இப்படி நமக்கு ஆண்டவனுக்கே பொறுக்காதுடி.
நீங்க விவசாயம் செஞ்சு காசு சம்பாதிக்க நாங்க வந்து வேணா வெயில சாகணுமாக்க?
ஊருக்கு ஒரு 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 பொம்பளை இருக்காடி. நீ எந்த நேரம் இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்தியா? தெருவு கெட்டு போச்சு, வீடு கெட்டு போச்சு, இந்த நாடு கெட்டு போச்சு, இந்த 100 நாள் வேலையும் கெடுத்து விட போறப்ப நீ ஏற்பாடு பண்ண வேலை அதெல்லாம்.
ம்.
இப்பெல்லாம் பாரு, ரெட்டை சடை ஓட்டு ரோஸ் வேற ஓட்டு வந்திருக்க. 100 நாள் வேலைக்கு வந்த மாதிரி இருக்காதா? சிலுக்கு சிமிதா மாதிரி வந்திருக்கு.
அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாளா, அதனால அப்படி வந்து உக்காந்துருக்கா.
பிறந்த நாள் இப்படியா? பத்தியா உதட்ட பத்தியா?
போராட்டத்துக்கு வந்து உட்காந்துருக்கோம்.
சரி, இப்ப என்ன யாருமே வேலைக்கு வரலையா?
வேலைக்கெல்லாம் வரல, நீ போய் யாரையாவது கூட்டு போய் வேலை செய்.
யாரை கூப்பிட்டு எங்க போனாலும் இந்த தாண்டி சொல்றீங்க? 100 நாள் வேலை இருக்கு, 100 நாள் வேலை இருக்குன்னு ஓடி போறீங்க.
ஆமா, எங்களுக்கு இதுதானே சொகுசா இருக்கு, நாங்க பாட்டுக்கு நிம்மதியா இருக்கிறோம்ல.
அப்புறம் சொகுசா இருந்தா வீட்டுல ஒரு படுத்துக்குங்க. உங்க வாட்டுக்கு சம்பளம் கவர்மெண்ட் போட்டு விடு. இதுல என்னென்னமோ கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா, அந்த கோரிக்கையை போல நீ வேணா நிறைவேத்து உன் தோட்டத்துக்கு வர்ற வேலைக்கு.
எனக்கு நீ வரவே வேணாம்ப்பா. அந்த கோரிக்கை பண்ணி நான் விவசாயம் பண்ண வேணாம். நான் பார்த்து 2 குண்டை நட்டு நான் பாட்டு கஞ்சியை குடிச்சுக்கிறேன்.
ஆ சரி, போ போ, இடத்த காலி பண்ணு.
பொல்லாட்டம் போடுறீங்கடி நீங்க. யாத்து 100 நாள் வேலை வந்ததோ வந்துச்சு. நீங்க உங்க தொல்லை தாங்க முடியல.